Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி காராமணியை வச்சு ஒரு கிரேவி எப்படி செஞ்சு பார்க்குறோம். சப்பாத்தி, பூரி, சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி எப்படி செஞ்சு பார்க்குறோம். காராமணியை எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சு மூணு விசில் குக்கரில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு வானல் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வாங்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டையும் கால் இன்ச் சைஸுக்கு இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேன். அது மூணு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். தக்காளி தக்காளி விழுது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. ஏற்கனவே தட்டைப்பயிரில் காராமணியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன். எல்லா தூளையும் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு காராமணியை வேக வச்ச தண்ணி ஊற்றிருக்கேன். அதை வச்சு நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு தூளெல்லாம் நல்லா கொதிக்கணும். தக்காளி எல்லாம் ஊற்றி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வேக வச்சுருக்க காராமணி இரநூறு கிராம் காராமணியை எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். உப்பு போட்டு, கொஞ்சமாக உப்பு போட்டு காராமணியை போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். உப்பு இந்த டயத்தில் போதுமான்னு பார்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கணும் தேவைன்னா. காராமணியை போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். காராமணியை போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு. கடைசியாக இறக்க போயிடல ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை தேவைன்னா போட்டுக்கலாம், எனக்கு தேவை. ஒரு ஸ்பூன் நெய். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த எலுமிச்சம்பழம் சாறு, கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை. சூப்பரான காராமணி கிரேவி சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசை செஞ்சு சாப்பிடலாம். ஒரு வேளை எக்ஸ்ட்ரா ரெண்டு நாளைக்கு இதே வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.